வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நல்ல குணங்களை கொண்ட பெற்றோர்களால் வளர்க்கப்படுற ஒரு சில குழந்தைகள் மோசமான குணங்களோட வாழறதுக்கு என்ன காரணம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நல்ல குணமுள்ள பெற்றோர்களாக இருந்தால் மட்டும் அவர்களின் குழந்தைகள் நன்றாக வாழ்ந்துவிட போதுமா என்றால் நிச்சயம் காணாது. ஜெனட்டிக்ஸ், ஜீன்ஸ் ஓரளவுக்கு அதன் பங்கு உள்ளது. மற்ற காரணிகள் குழந்தைகள் வளர்கிற சூழ்நிலை, சமுதாயம், நண்பர்கள் இவைகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்திறமை இருக்கிறது. அதை ஊக்கப்படுத்தாமல் தடை செய்வதோ கட்டாயப்படுத்துவதோ அதுவும் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு கலையே. அதுவும் தற்கால வாழ்க்கை முறையில் கண்டிப்பாக பெற்றோர்களுக்கு குழந்தை வளர்ப்பு சம்பந்தமான கல்வி அவசியம் தேவை. மகரிஷி அவர்கள் இதற்கு இன்னொரு அடிப்படை காரணத்தை கூறுகிறார்கள். அதாவது, பிறந்த பிள்ளையை கொண்டே பெற்றோர்களின் தரம் உணர்வோம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏன் அப்படி சொல்லியிருக்கிறார்கள்? பதில் அந்த கவிதையின் முதல் இரண்டு வரியில் உள்ளது. அதாவது, பெற்றவர்கள் விருப்பங்கள் நிறைவு பெறாவிடில் வாழ்வில் பிறந்த மக்களிடம் முனைந்து முன்னுரிமை செய்யலாம். அதாவது, நண்பர் சுப்பு நல்ல குணம்தான். ஆனால் சுப்பு மனைவி அவர்களுடைய மனசுல ஒரு ஆசை இருக்கிறது. நாம ரொம்ப பாவத்துக்கு பயந்து அமைதியாக வாழ்கிறோம் என்பதற்காக பக்கத்து வீட்டில் இருக்கிற போலீஸ்காரர் எப்படியெல்லாம் நம்மை துன்புறுத்துகிறார், அதிகாரம் செய்கிறார், நம்மால் ஏன் அப்படி அதிகாரம் செய்ய முடியவில்லை, நாமும் அப்படி இருந்தால்தான் இவர்கள் ஒழுங்காக குறைந்தபட்சம் நம்மிடம் வாலாட்டாமல் இருப்பார்கள். இப்படி நினைப்பது இதுவும் ஒரு நிறைவேறாத ஆசைதான். சுப்பு தன் மனைவியிடம், என் அலுவலகத்தில் என் கூட வேலை செய்கிற குப்பு இருக்கானே, ஒரு வேலையும் செய்யாம ஆஹா ஓஹோன்னு வேலை செய்கிற மாதிரி மேலாளர்களிடம் பந்தா பண்ணி காரியம் சாதிக்கிறானே, எனக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு குப்புவுக்கு கிடைத்து விட்டது. அதற்கு சுப்புவின் மனைவி, ஏங்க நீங்களும் அந்த திறமைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுக்கு தான் பொய் சொல்லவே வராதே, இந்த காலத்துக்கு இது எல்லாம் தேவை, உங்களை மாத்திக்கிங்க என சொல்லுகிறார்கள் என்றால், இந்த இரண்டு நிறைவேறாத ஆசைகளை உடைய சுப்பு, சுப்புவின் மனைவி இவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளிடம் அந்த ஆசை செயலுக்கு வந்துவிடும் என்று மகரிஷி அவர்கள் ஒரு காரணமாக சொல்லுகிறார்கள்.
அதாவது முதல் காரணம், முதல் குணம், பக்கத்து வீட்டு போலீஸ்காரர் மாதிரி பேசினால் மிரட்டுகிற, அதிகாரம் செய்கிற அப்படிப்பட்ட குணம் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு விடுகிறது. ரெண்டாவது, சுப்பு மனைவி விருப்பப்படுற மாதிரி சுப்புவின் குழந்தை வேலையே செய்யாம வேலை செய்கிற மாதிரி பந்தாவா பொய் பேசி காரிய சாதிக்கிற குணமும் அவர்களுடைய குழந்தைக்கு ஏற்பட்டுவிடும். இந்த இரண்டு குணங்களுமே பெற்றோர்களிடம் இருந்த நிறைவேறாத ஆசைகள். இதேபோல் எத்தனை எத்தனை நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறதோ அவைகள் குழந்தைகள் மூலம் நிறைவேறிதானே ஆக வேண்டும். இதை கொஞ்சம் சிந்தனை செய்து நன்மை தரும் ஆசைகளை மட்டுமே ஒவ்வொரு பெற்றோர்களும் அதே சமயம் நிறைவேறக்கூடிய ஆசைகளாக ஆசை சீரமைத்தல் பயிற்சி செய்து சீர்திருத்தம் செய்து கொண்டால் இந்த காரணத்தினால் குழந்தைகளுக்கு மோசமான குணங்கள் நல்ல பெற்றோர்களுக்கு அது வருவதை தவிர்த்து விடலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். நாம் மாறுவோம், குழந்தைகள் எதிர்காலத்தை நல்லதாக்குவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.